ராத்திரி நான் தூங்குற பொழுது திடீர்னு தூக்கம் கெட்டு போயிரும். கண்ட கனவெல்லாம் வரும். ஏண்டா இப்படி வருது அப்படின்னு நினைப்பேன். எந்திரிப்பேன், விபூதியை பூசிக்குவேன், ஒரு திருவாசக பதிகம் சொல்லுவேன், படுப்பேன், நல்லா தூங்கிடுவேன். ஐயா, அந்த கைதட்டு யாருக்கு தெரியுமா? டாக்டர் வாசுப மாணிக்கனார். அவர் எழுதியிருக்கார் தற்சிந்தனை. ஐயா இறந்ததுக்கு அப்புறம் பிள்ளைகள் போட்ட பதிப்பு தற்சிந்தனை. தூக்கம் வரலன்னா என்ன செய்யணும்? திருவாசகம் படிங்கோ. என்னால் அறியா பதம் தந்தாய், யானதறியாதே கெட்டேன், உன்னால் ஒன்றும் குறைவில்லை, உடையாய் அடிமைக்கு யார் என்பேன், பன்னால் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியருடும் கூடாது, என் நாயகமே பிற்பட்டிங்கு இருந்தேன் நோய்க்கு விருந்தாயே. திருவாசகம் படிங்க, சுகமா தூக்கம் வரும். கனவிலே சிவபெருமான் காட்சி கொடுப்பார்.